வந்தே மாதரம். இப்போ நாட்டின் தேசத்தின் தாகம் அப்படிங்கிறது ஆஹ், ஒரு பக்கம் சோனியா கட்சி காங்கிரஸ் காங்கிரஸ் காங்கிரஸ்னு கதறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க தான் மகாத்மா காந்தி வழி வந்தவங்க மாதிரி டுபாக்கூர் கூட்டாது. அவர் மோடி வந்து காங்கிரஸ் நாட்டை கெடுத்து விட்டது, காங்கிரஸ் நாட்டை கெடுத்து விட்டது, காங்கிரஸ் நாட்டை கெடுத்து விட்டது, ஊழல் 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 அப்படிங்கிற. ஆனால் ஒரு ஊழல் கேஸும் போட மாட்டார். ராஜீவ்காந்தியை கொன்னது யாருங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அப்படி ஒரே ஒரு வார்த்தை எடுத்து விட்டாருன்னா ஓடி போயிடுவா சோனியா. அதெல்லாம் விட மாட்டார். ஆனால் அவர் கேட்குற பொருள் காங்கிரஸ் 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 அப்படின்னு. காங்கிரஸ் அந்த காலத்து கா காமராஜ் காந்தி அவர்களாம் ஆகாது. வீர் சவர்கார் தான் அவருக்கு தெய்வம், அவர் தான் கும்பிட்டுக்கிட்டு இருப்பார். ஆனால் ஆனால் நாங்கள் வந்து கண்டிப்பாக மகாத்மா காந்தி வழியில், மொரார்ஜி தேசாய் வழியில், பெருந்தலைவர் காமராஜ் வழியில் செயல்பட்டு இருக்கோம். ஜெபமணி ஜனதா கட்சி கண்டிப்பாக தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஜெபமணி ஜனதா கட்சியால் மட்டுமே வரும். ஏன்னா நெல்லை ஜெபமணி பெருந்தலைவர் காமராஜ் தவிர வேறு யாரையும் தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை. கொள்கையிலிருந்து கடுகளவு கூட மாறாதவர், அருமையான அற்புதமான மனிதர். அவர் பெயரில் ஜெபமணி ஜனதா கட்சி என்று ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆரம்பித்து நடத்தி வருகிறேன். கண்டிப்பாக தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஜெபமணி ஜனதா கட்சி மூலமாக தான் நடக்கும். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.